இந்த படத்தில் மேகங்கள் நகர்றதை உங்களால் பார்க்க முடியுதா? இந்த படங்களை ஒரு வாரமாக எலக்ட்ரோ எல் த்ரீ செயற்கைக்கோள்ல இருந்து தினமும் மூணு மணிக்கு ரிசீவ் பண்ணுது. இங்கே நீராவி நகர்றதை பார்க்க முடியுதா? இந்த படங்களில் இருண்ட பகுதிகள் நீராவி அதிகமாக இருக்கிற இடம். இந்த படங்களை ஒரு வாரமாக மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை எலக்ட்ரோ எல் த்ரீ செயற்கைக்கோள்ல இருந்து ரிசீவ் பண்ணுது. இது எல்லாத்தையும் சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோ அப்படிங்கிற ஒரு எளிமையான ஹார்ட்வேரை யூஸ் பண்ணி ஈஸியாக பண்ண முடிஞ்சது. ஹாய் எவ்ரிஒன், இது India Rocket Girl. இன்னைக்கு நான் சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோ ரிசீவரை பற்றி பேச போகிறேன். ரேடியோனா என்ன? ரேடியோ அப்படிங்கிற சொல்ல பொதுவாக டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் அல்லது ரெண்டுத்துக்கும் பயன்படுத்துகிற சொல். சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோனா என்ன? ரேடியோவில் முழு கம்யூனிகேஷன் சிஸ்டமையும் ஹார்ட்வேர் ப்ராசஸ் பண்ணும். உதாரணத்துக்கு இந்த ரேடியோ, இங்கே எல்லா டிரான்ஸ்மிஷன் ரிசப்ஷன் செயல்களையும் ஹார்ட்வேரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கம்யூனிகேஷன் சிஸ்டம்னுடைய சில செயல்கள் ஹார்ட்வேரையும் சில செயல்கள் சாஃப்ட்வேரையும் வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோ. எஸ்டிஆரை வச்சு அனலாக் கம்யூனிகேஷன், டிஜிட்டல் கம்யூனிகேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோ ரிசீவரை பற்றி பார்க்கலாம். மார்க்கெட்டில் நிறைய சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோ ரிசீவர் இருக்குது. ஆனால் இருக்கிறதுலே cheap and best R T L S D R receiver. இந்த எஸ்டிஆருக்கு ரெண்டு போர்ட்ஸ் இருக்குது. ஒன்று எஸ்எம்ஏ போர்ட், இது ஆண்டனாவை கோஆக்சியல் கேபிள் மூலியமாக கனெக்ட் பண்ணுறது. இன்னொன்று யூஎஸ்பி போர்ட், இது பிசி கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஆர்டிஎல் SDR யூஎஸ்பி போர்ட் மூலியமாக பவர் சப்ளை எடுத்துக்கும். ஆர்டிஎல் எஸ்டிஆர்னுடைய செட்டப்: முதல்ல ஒரு ஆண்டனா, அதுக்கப்புறம் ஒரு coaxial cable, software defined radio, P C, அதுக்கப்புறம் ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர்ஸ். ஆர்டிஎல் எஸ்டிஆரில் ரெண்டு முக்கியமான சிப் இருக்குது. முதல் சிப் டியூனர், இது வெவ்வேறு ஃப்ரீக்வன்சியை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த S D R one point seven gigahertz frequency வரைக்கும் வேலை செய்யும். ரெண்டாவது chip analog to digital converter, tune பண்ண சிக்னலை சாம்பிள் பண்ணி ஐஎன்கியூ சிக்னல்ஸை பிசிக்கு கொடுக்கும். இந்த அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர்னுடைய சாம்பிள் ரேட் மேக்ஸிமம் மூணு mega samples per second. Software I N Q சிக்னல்ஸை வச்சு நமக்கு தேவைப்படுற மாதிரி அந்த சிக்னலை டீகோட் பண்ணி காமிக்கும். நான் SDR Sharp சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணுறேன். இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த எஸ்டிஆரை வச்சு என்னால் எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷனை கேட்க முடியும். நான் இப்போ பெங்களூரில் இருக்கேன். இங்கே இருக்கிற எஃப்எம் ரேடியோ ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்ணியிருக்கேன். நான் இந்த எஸ்டிஆரை one point seven gigahertz frequency வரைக்கும் டியூன் பண்ண முடியும். அதனால் இந்த எஸ்டிஆரை ஆர்எஃப் ஸ்கேனராக பயன்படுத்தி ரேடியோ சிக்னல்ஸை கவனிக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் சாஃப்ட்வேரை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் இந்த ஆர்டிஎல் எஸ்டிஆரை உபயோகப்படுத்தி வெதர் சேட்டலைட்ஸ்லேருந்து படங்களை ரிசீவ் பண்ணுறேன். இந்த ஒளி நோவா ஃபிஃப்டீன் செயற்கைக்கோள்லேருந்து ரிசீவ் பண்ணது. இதனுடைய frequency of operation one thirty seven megahertz frequency.
இதுதான் நான் ரிசீவ் பண்ண இமேஜ். அதே மாதிரி நான் எலக்ட்ரோ எல் த்ரீ செயற்கைக்கோள்ல இருந்தும் படங்களை ரிசீவ் பண்ணியிருக்கேன். இந்த செயற்கைக்கோள் ஜியோஸ்டேஷனரி ஆர்பிட்டில் இருக்குது. இதனுடைய frequency one point six nine one gigahertz. இதுதான் நான் ரிசீவ் பண்ண இமேஜ். வர்ற நாட்களில் நான் சாஃப்ட்வேர் டிஃபைன்ட் ரேடியோவை பற்றி நிறைய வீடியோக்கள் போட போகிறேன். எஸ்டிஆரை யூஸ் பண்ணி அனலாக் கம்யூனிகேஷன், டிஜிட்டல் கம்யூனிகேஷனை ப்ராக்டிக்கலாக காமிக்க போகிறேன். இது India ராக்கெட் கேர்ள். என்னுடைய சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.